ஹாய், இப்போ வந்து ப்ளவுஸை வந்து எப்படி சைடு ஜாயின் பண்ணுறது பார்க்கலாம். முதல்ல கை அதே மாதிரி ரெண்டு அளவு சமமாக இருக்கான்னு பார்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு அது மேலே சென்டர் பாயிண்ட்லேருந்து அந்த மார்க் போட்டிருக்க வரைக்கும் மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்ல ஷோல்ட்ரு, அந்த இதை பிடிச்சிக்கிட்டு அதில் இருந்து ஆம்கோலில் எவ்வளோ வரைக்கும் நம்ம பிடிச்சி தைச்சிருக்காங்களோ அதே அளவை அப்படியே வந்து வச்சு பிடிச்சிக்கோங்க. அதே அளவுக்கு வரும்போது அந்த டாட்டு பிடிச்சிருக்கிறதெல்லாம் கரெக்டாக அதே மாதிரியவே வரும். அந்த இதில் இருக்க அளவே கரெக்டாக வந்துச்சுன்னா நம்மளோட ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். இங்கே இருந்து இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணதில் இருந்து அந்த மேலே கிராஸ் பிடிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா கிராஸ் கரெக்டாக இருக்கும் அந்த அளவில். அதுக்கப்புறம் ஆம்கோல் வர ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் கீழேயும் அந்த பட்டிக்கு கீழே இருக்க ஜாயின் பண்ணுறோம்ல, அந்த ஊக்குப்பட்டி பக்கம் ஜாயின் பண்ணும்போது அந்த ஊக்கு இது தச்சிருக்கோம்ல அந்த இது வரைக்கும் வச்சுக்கிட்டு அதில் இருந்து இடுப்போட அளவு எவ்வளோ குறிச்சிருக்காங்களோ அந்த ப்ளவுஸில் எவ்வளோ குறித்து வச்சுருக்காங்களோ அதே அளவையும் அதே மாதிரியவே குறிச்சிக்கிறணும். அதே அளவு குறிச்சிட்டு ஒரு ஸ்கேலை வச்சு அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுல அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு நம்மளுக்கு அப்படியே கரெக்டாக கிடைக்கும். நம்ம ப்ளவுஸு தப்பாக கொடுத்துருந்தாலுமே இதில் நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் கரெக்டாக பார்த்து சரி பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நீட்டாக அந்த கோடு வந்து வளைவு கரெக்டாக அந்த ஸ்ட்ரெயிட்டாக அந்த இது வந்திருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பின்னாடியும் அதே மாதிரி தான். முன்னாடி இதை பிடிச்சிருக்க மாதிரியே இந்த சைடும் அந்த சைடும் அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போ பின்னாடி பார்க்கணும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே தான் முதுகு ரெண்டையும் சமமாக அளந்து எடுத்துக்கிட்டு அந்த அளவு அப்படியே முதுகையும் அதே மாதிரியவே தைச்சதுலேருந்து அந்த தையல் தெரிகிறது வரைக்கும் கரெக்டாக குறிச்சிட்டு மடித்து எடுத்துக்கிட்டு அந்த சென்டர் பாயிண்டில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஒரு கோடு போட்டுக்கிட்டு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். அப்படியே இருக்கும். நீங்கள் அவங்க ப்ளவுஸ் எப்படி அவங்கள கொடுத்து தைக்க சொல்லி கொடுத்தாங்களோ அதில் எப்படி கரெக்டாக இந்த லூஸ்லாம் இல்லாமல் கரெக்டாக பிடிப்பாக அவங்க போட்டிருந்தது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே நீங்கள் இப்படி பிடிச்சிங்கன்னா இதே அதில் இருக்க மாதிரியவே இருக்கும்.